ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஒரு வழியாக எரிமேலி வந்துட்டோம். ட்ரெயினை விட்டு இறங்கி எரிமேலி நாங்கள் ரீச் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. கொல்லம் எக்ஸ்பிரஸில் வந்துட்டு அங்கேருந்து பஸ் ட்ராவல் தான் எரிமேலி வரைக்கும் வந்துட்டோம். நாங்கள் வந்து இறங்கி செல்ஃபி எடுத்துகிட்டு நடந்து போகிற வழி எல்லாமே பேட்டை துள்ளி வந்துட்டு இருக்காங்க. அப்படியே நாங்களும் போனோம். கருப்பண்ண சாமியை பார்த்துட்டு வாபர் சன்னதிக்கு வந்தோம். அங்கே பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். பெரிய பாதையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரப்பர் தோட்டத்தில் ரப்பர் பாலை வந்து சீவி விட்டுருக்காங்க. ஸோ லைவாக ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுத்தோம். சரி, அது நாங்கள் ஸ்லோமோவில் எடுக்கலாம் அப்படின்ட்டு கீழே குச்சி ஸோ அந்த வீடியோவை தான் கவர் பண்ணோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட ப்ராசஸ் மெத்தட்லாம் அங்கேயே பண்ணுறாங்க. ரப்பர் மேட்டு மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து ஃபேக்ட்ரிக்கு அமுச்சு வைக்கிறதுக்காக பண்ணுறாங்க. ஸோ நம்ம பெரிய பாதையில் நடந்து போகும்போது ரப்பர் மரம் மட்டும் இல்லை, அன்னாச்சி பழம், காஃபி தோட்டம் அந்த மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே தான் போவோம். அதுக்கப்புறம் நடக்கிற வழி ஃபுல்லாகவே நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்கும். சைடில் இருக்கிற மரம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். பெரிய பாதையில் நம்ம மட்டும் போவோம் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டுலாம் பயணம் பண்ண தேவையில்ல. நிறைய சாமிமார்கள் வருவாங்க. அவங்க கூட நம்ம பேச்சு துணையாக பேசிக்கிட்டே போகலாம். போகிற வழியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆறு அதெல்லாம் இருக்கும். அதில் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மீன் இருக்குது. அதான் அங்கே ஒரு க்யூட்னஸ். இந்த மாதிரி உயர்ந்த மரங்கள் அதெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு அப்படியே நானும் என் நண்பனும் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் 2 பேர் தான் போனோம். நாங்கள் வந்து அங்கே கூட நடந்து வர சாமிமார் கூட அப்படியே கலந்து பேசிக்கிட்டு மூவ் பண்ணி போய்கிட்டே இருந்தோம். போகிற வழியில் வீடியோ ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஸோ போனோம். சொல்லிக்கிற அளவுக்கு கடை வீதிலாம் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் இல்லை. அதேமாரி ஆறு தண்ணிலாம் பிரச்சனையே இல்லை. போன வருஷம் வந்த அளவுக்கே தண்ணிலாம் வந்துட்டு இருந்தது. நல்லா குளிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு போயிட்டு தான் இருந்தோம். போன வருஷம் இதே இடத்துல குளித்தோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த வருஷமும் வந்துட்டோம். ஏன்னா மித்த எல்லாமே ஆறாவே ஓடிட்டு இருக்கும். இது மட்டும் தான் ஒரு குட்டி தடுப்பான மாதிரி கட்டி வச்சு அங்கேருந்து அருவி மாதிரி ஊற்றுது. ஸோ அதனால் அங்கே நிறுத்திட்டு குளிக்கலாம் அப்படின்றதுக்காக நிறுத்திட்டோம். நல்லா குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே சாமி சரணம் கோஷம் போட்டு அங்கே ஒரு பட்டையை அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் அங்கே ஒரு 10 மினிட்ஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். நேரம் வந்து கடந்து போயிடுச்சு. தண்ணியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் மனசு கேட்காதில்ல அப்படின்ற பட்சத்தில் குளித்தோம். குளித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு செல்ஃபியை போட்டுட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வர பாதை எல்லாமே இந்த மாதிரி தான் கரடு முரடாக தான் இருக்கும். சாமிமார்கள்லாம் முன்னாடி நம்ம போயிட்டு இருக்காங்க. சின்ன சாமிமார்களும் வந்திருந்தாங்க, முதியவர்களும் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்படியே அவங்க கூட பேச்சு துணையாக போட்டுக்கிட்டு அவங்களே கடந்து தான் முன்னாடி போய்கிட்டே இருந்தோம். நல்ல ஒரு சூப்பரான த்ரில்லிங்கான அனுபவம். ஐயனை நம்பி இந்த 48 மைல் நடக்கிறோம். எந்த வித கால் வலியும் இருக்காது. ஸோ நம்ம நிதானமாக நடந்தோன்னா ஜாலியாக நடந்து போயிடலாம். கீழே நம்ம நடந்து போகிற ஒவ்வொரு பாதையிலும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் நம்ம கவனமாக எடுத்து வைக்கணும். இங்கே சிங்கம், புலி, யானை அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பகலில் நம்ம பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆர்மிக்காரங்க இருக்காங்க. அவங்க வெடி வச்சு அதெல்லாம் நம்ம நடப்பாதையில் வராத மாதிரி பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தி வைக்கிறாங்க. ஸோ அதுக்காக கேரளா கவர்மெண்ட்டுக்கு மிக்க நன்றிகள். என்ன இங்கே ஒரு டிஃபால்ட்டாக இருக்கிற பிரச்சனைனா, இந்த சைடில் இருக்கிற புல்லில் கீழே தரையில் அங்கெல்லாம் அட்டை இருக்கும், அட்டைப்பூச்சி இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வேர் கல்லுலாம் கொஞ்சம் இடுக்கான இடங்கள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம கவனமாக நடக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போகிற வழியில் காலை கட்டி அழுதா நதி அந்த மாதிரி, அழுதா நதிக்கு அப்புறம் கல்லிடங்குன்று, முக்குழி, ஸோ அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் அழுதா நதியில் குளிக்கலை. ஸோ முக்குழிக்கு போய் குளிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக கல்லிடங்குன்றில் மட்டும் கல் எதுன்னு வந்து போட்டு அங்கே இருக்கிற சாமி கூட செல்ஃபி எடுத்துட்டோம். அப்படியே அழகான மரங்கள்லாம் ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டே நடக்க ஆரம்பித்தோம். நம்ம போகிற வழியிலே இந்த 2 மரமும் பெரிய பெரிய மரம். இதை உடஞ்சோன்னா ஒரு காரே போகலாம், அவ்வளோ பெரிய மரம். அங்கே நின்று ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோம். அடுத்து அழகாக ஒரு மான்சூன் கிளைமேட்டில் இருக்கிற மாதிரி சூப்பரான மரம், அதை பிடிச்சோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து எங்களை ஸ்டே பண்ண வச்சிட்டாங்க. 3 மணிக்கெலாம் முக்குழியில் கேட் லாக்கு. இயர்லி மார்னிங் நடக்க ஆரம்பித்தோம். எங்கள் கூட முன்னாடி தெரிஞ்சவர் வந்து அவர் கன்மேன், கன் எடுத்துகிட்டு தான் ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பார். இந்த முக்குழியோட கிளைமேட் பாருங்கள், காலைல தூங்கி அந்த உடனே இவ்வளோ பனி. ஸோ மைனஸ் அந்த மாதிரி டிகிரியில் தான் இருந்தது. 6 சம்திங் என்னவோ இருந்தது கிளைமேட்டு. அழகாக அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். போகிற வழியெல்லாம் இது போன வருஷம் விழுந்த அந்த மரம், அந்த மரத்தை கூட ஒரு செல்ஃபியை போட்டு போன வருஷம் ஃப்ரெஷ்ஷாக அறுத்து வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பழசாகிடுச்சு. பட் மக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் எதுவுமே இல்லை. நல்லாவே இருந்தது. ஏன்னா அது மக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அவ்வளோ பெரிய மரம், கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபீட் ஹைட்டு. ஒரு ரெக்டாங்கிளில் கட் பண்ணி போட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இடையில இருக்கிறத மட்டும் தூக்கி போட்டிருக்காங்க. அது மட்டுமே ஒரு 6 ஃபீட் ஹைட்டு இருக்குது. அதை கடந்து அப்படியே சரண கோஷம் போட்டுக்கிட்டே வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நடக்கிறோமோ அதை பொறுத்து தான் பம்பையில் போயிட்டு நீராடிட்டு செல்வோம். இங்கே போனதில் மணப்பாறையிலேருந்து 2 சாமிமார்கள் நல்லா ஃபிட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க கூட பேசிக்கிட்டு ஸோ உணவுகளை பரிமாறிக்கொண்டே அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். நல்ல ஒரு த்ரில்லிங். என் ஃப்ரெண்டு வந்து இந்த வருஷம் ஃபஸ்ட்டு வருஷம் அப்படின்றதுனால அழுதா நதியான மட்டும் கொஞ்சம் ஸ்டக் ஆகிட்டாப்புல. ஏன்னா அழுதா நதியும் கரிமலை ஏற்றமும் தான் கொஞ்சம் நெட்டாக இருக்கும், மித்த எல்லாமே டவுன் தான். நம்ம வந்து தூரம் எவ்வளோ அப்படின்னு யோசிக்கக்கூடாது. சாமியை பார்க்க போகிறோம், அதனால் அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கணும். அப்படி கடக்க ஆரம்பிச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃப்ரீயாக நடக்கலாம். நம்ம திங்கிங் என்னடா இது, எங்கடா எவ்வளோ தூரத்தில் இருக்குது சன்னதி, எவ்வளோ நேரம் நடந்தால் பம்பையை ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டே நம்ம மனசில் வரக்கூடாது. மூளையை நம்ப வச்சோன்னா போதும். இது வந்து பெரிய வட்டு அப்படின்ற இடத்துல தொட்டா சிலிங்க பிக்சரையே பார்த்தோம். ஸோ அங்கே ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு வீடியோ போட்டு பம்பையில் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு செல்ஃபியை போட்டோம். அங்கேருந்து அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். இருக்கிறதுலே அப்பாச்சி மேடு தான் கொஞ்சம் இருந்தது. ஸோ இந்த வருஷம் பரவாயில்ல, போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 20% தான். அப்படியே அங்கேருந்து நம்ம சாமி ஏறத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் போகிறப்பெல்லாம் நட க்ளோஸ். ஸோ அப்படின்றதுனால சாமியை பார்த்துட்டு எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க படிக்கட்டு ஏறதுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வெற்றிகரமாக அந்த ஃபஸ்ட்டு லைனில் போனால் தான் சாமி கிட்ட பார்க்க முடியும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண வச்சுட்டு ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக சாமியை பார்த்து முடிச்சிட்டோம். சாமியை பார்த்துட்டு அப்படியே இன்னொரு தேங்காய் போய் நாங்கள் டச் ஆகிட்டோம். நம்மளோட நெய் தேங்காய் உடைக்கிறதுக்காக. அந்த சாமி பார்த்தீங்கன்னா எந்த வித செட்டப்புமே இல்லாமல் தேங்காயிலே உடைக்கிறாரு. நெய் தேங்காயிலே இன்னொரு நெய் தேங்காய் உடைச்சி உடைச்சி ஊற்றுனாப்புல. அவர்கிட்ட பேசிட்டு சரி சாமி நாங்கள் சென்று வருகிறோம் அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். பஸ் ட்ராவல் ட்ரெயின் ட்ராவல்லாம் முடித்து குற்றாலம் அன்றைக்கி நைட்டே வந்துடலான்னு செங்கோட்டைக்கு வந்துட்டோம். காலைல கிளம்பி போயிட்டு ஐந்தருவியில் குளிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே அடுத்தது ஒரு செல்ஃபிலாம் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். குற்றாலத்தில் சின்ன அருவி, நார்மல் குற்றாலத்தில் அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு வந்து தண்ணி இல்லை. அதனால் ஐந்தருவி போய்ட்டோம். ஐந்தருவியில் பரவாயில்ல தண்ணிலாம் ஓகே தான் அப்படின்ட்டு குளிச்சுட்டு ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிட்டு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு அங்கேருந்து மூவ் ஆன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அப்படியே தென்காசி போகலாம். எங்களுக்கு டைம் வந்து அன்றைக்கி 6:20க்கு தான் ட்ரெயின். ஸோ அதனால் நிறைய டைம் இருக்குது அப்படின்ட்டு தென்காசியில் காசி விஸ்வநாதர் டெம்பிள் போனோம். இப்போ வந்து கோயில் ஆல்ட்ரு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஃப்ரண்ட்டு பெயிண்ட்லாம் அடித்து முடிச்சிட்டாங்க. உள்ளே போய் பார்க்குறேன் பிரம்மாண்டமான நல்லா கற்சிலைகள் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க பல நூறு வருடங்களுக்கு முன்பாகவே. ஸோ அதை பார்க்கும்போது தான் தெரியுது தமிழன் நல்லாவே இருந்திருக்கான். இப்போ இருக்கிற தமிழனை தான் சிந்திக்கவும் விடாமல் யோசிக்கவும் விடாமல் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இப்போ பில்டிங் கட்டுறவன் அந்தளவுக்கு அக்யூரேட்டாக கட்டுறதும் கிடையாது.